காணவே காணவே ரெண்டாம் தீட்சை கேளு, கருணையுடன் சொல்லுகிறேன் உம் வயங் மசி என்று பூணவே மனதுருகி உறுதியாக நீயும் புதுமையுடன் பூரணமாய் செவித்தாயால் தோணவே சக்தி சிவ தானாய் நின்று துளங்குமடா இருதய கமலந்தன்னில் பேணவே வேறு உள்ளம் நாணம் கண்ணாய்ப்பாரு பேருலகத்துக்கெல்லாம் நிறைந்த ஜோதி வடிவம் தானே. இதுதான் இந்த இதில் எல்லாமே மூச்சு கும்பக கும்பகம் பூரகம் இந்த இதைத்தான் ரெண்டாம் தீட்சையில் கொண்டு வந்திருக்காரு. இதோட ஒரு சின்ன மந்திரங்கள் உம் வயங் மசி என்று மந்திரம். இதான் ரெண்டாம் தீட்சைக்குள்ள மந்திரம். இதை நீங்கள் இந்து சகோதரர்களாக இருந்தால் இதை நீங்கள் தீட்சையாக உருவாக்கி வச்சுக்கலாம்.